ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Chicken Fried Rice எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். friedrice செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத இதில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரு நாள் சமைச்ச ஒரு வீடியோ தாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு சமைச்ச வீடியோ. அதாவது அந்த சமயத்தில் எங்களுக்கு திடீர்னு எந்த பாத்திரமும் கிடைக்காத ஒரு காரணத்தினால நாங்கள் இட்லி அவிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த இட்லி பாத்திரத்தை யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இதை நினச்சிக்காதீங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதை வந்து குக் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா ஒரு கனமான பாத்திரமா எடுத்து யூஸ் பண்ணுங்க. நல்லா அகலமான ஒரு பாத்திரமா யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் friedrice செய்யறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. முதல்ல எல்லா பொருட்களையும் ஃபஸ்ட் கேரட், பீன்ஸ், அப்புறம் முட்டைக்கோஸ் எல்லாத்தையுமே நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா கேரட்டை வந்து நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். முட்டைக்கோஸையும் அதே மாதிரி துருவி எடுத்துக்கிட்டாலும் நல்லது, அல்லது இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பீன்ஸ் வந்து நல்லா பொடி பொடி துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா Chicken சிக்கனை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு முதல்ல வந்து அதுக்கு தேவையான மசாலா, நீங்கள் வந்து Chicken மசாலாவும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் தயாரிக்கக்கூடிய வத்தல் தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறமா கறி மசாலா பொடி கூடவே சேர்த்து கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் சோள மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு முட்டையை வந்து நல்லா உடச்சி அதை கலக்கி வச்சுக்கிட்டு அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கலந்து வச்சுக்கிட்டு ஒரு பத்து இல்லைன்னா ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சிக்கனை நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பொடி பொடி துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கோங்க. முதல்ல நீங்கள் எந்த பாத்திரத்தில் சேர்ப்பீங்களோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து அது கூடவே வெங்காயத்தை நல்லா சேர்த்து வதக்கணும். அதுக்கப்புறமா பீன்ஸ், அப்புறம் அந்த கேரட், அப்புறம் முட்டைக்கோஸ், இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆயில் வந்து தேவைப்படும் போது அப்பப்போ ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு கொஞ்சம் அதை வேக விடுங்க. கொஞ்சம் வெந்து வந்தால் தான் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுவே உங்களுக்கு தேவை அப்படின்னா வெங்காய இலை, அதாவது வெங்காய தண்டு இருக்குது இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இன்னும் சுவையாக வருங்க. இந்த காய்கறிகளை வேக வைக்கக்கூடிய சமயத்தில் பக்கத்துலேயே இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதுலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து முட்டை எந்த அளவுக்கு தேவைப்படும் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து முட்டை யூஸ் பண்ணியிருப்போங்க. எல்லாத்தையுமே நல்லா ஊற்றி நல்லா வரட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன துண்டுகளாக இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. காய்கறிகள் எல்லாமே வெந்து வரக்கூடிய சமயத்தில் மசாலா சேர்க்கணும். நாங்கள் வந்து friedrice மசாலாவை யூஸ் பண்ணோம். நீங்கள் வந்து வத்தல் தூள் சேர்க்கலாம், அதே மாதிரி மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். காய்கறிகள் எல்லாமே கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய முட்டை, நம்ம பொரித்து எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த Chicken எல்லாத்தையுமே அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து புதினா இலை வந்து யூஸ் பண்ணியிருப்போம். அது வந்து இன்னும் வாசம் வந்து அதிகமாக கொடுக்குங்க. அதனால இந்த புதினா இலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறம் சேர்த்து விட்டு அதுக்கப்புறம் மசாலா எல்லாம் சரியா இருக்கான்னு சொல்லி கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறமா கொஞ்சமாக friedrice மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து சாதம் வந்து ஏற்கனவே தயாரித்து வச்சிருப்போம். அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரைஸ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சு நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேக வைக்கிறீங்களோ அதுலேருந்து எடுத்து தனியாக இன்னொரு பாத்திரத்தில் வைங்க.
சாதத்தை சேர்த்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்குனீங்கன்னா சுவையான chicken fried rice ready ஆயிருங்க. இப்படி தான் நாங்கள் அன்னைக்கு சூப்பராக friedrice செஞ்சு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து மகிழ்ச்சியாக சாப்பிட்டோங்க. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.